வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவித்தல். அர்ச்சனா எம்பியுடன் இணைந்து பயணிக்க வாய்ப்பு, விஸ்வலிங்கம் மணிவண்ணன் பகிரங்கம். வெளிநாடுகளிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த ஐம்பது மில்லியன் மர்ம பொருள். ஜனாதிபதியின் தூய்மையான இலங்கை திட்டத்திற்கு அமைவாக போலீசார் அதிரடி. புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்ப்பு, அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. திரிபோசா நிறுவனம் தொடர்பில் அரசாங்கத்தின் புதிய தீர்மானம். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கான எரிபொருள் மானியத்தை வழங்க அரசாங்கம் தீர்மானம். நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதனிடையே மழையின் தாக்கத்தால் மரக்கறிகளின் விலை உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கெப்பிட்டிபொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மரக்கறிகளுக்குரிய விலை கிடைப்பதில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அனுராதபுரம் மதவாச்சி பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறப்பது குறித்து ஆராயப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வர்த்தகம், வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று அங்கு விஜயம் மேற்கொண்ட போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையத்தின் தற்போதைய நிலை மற்றும் அதனை மீள கட்டியெழுப்புவதற்கான திட்டங்கள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சருக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு மாகாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் சப்ரகமுக மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலியா ஆகிய மாவட்டங்களிலும் மழை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுகம், மத்திய, தென் மற்றும் ஊவ மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளித்த அவர், முற்றுமுழுதாக அவ்வாறான வாய்ப்பு இல்லை என நான் சொல்லவில்லை. அவர் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய பாதையில் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை முற்றாக புறக்கணிக்க முடியாது அல்லது இல்லை என்று கதவை மூட முடியாது. இப்போது நீங்கள் கருணாவோடு அல்லது இபிடிபியோடு சேர்ந்து தேர்தலில் பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என கேட்டால் நான் உடனடியாக இல்லை என்று சொல்வேன். ஆனால் அந்தளவு தூரம் இவருக்கு சொல்ல முடியாது. அவர் வெளிப்படையாக தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக செயற்படவில்லை. ஆனால் அவருடைய செயற்பாடுகளில் பல முரண்பாடான விடயங்களாக இருக்கின்றன. அவர் தமிழ் தேசிய பாதையில் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான நிபந்தனைகளுக்கு தன்னை மாற்றிக்கொள்வாரா இருந்தால் அவ்வாறான நிபந்தனைகளுக்கு தன்னை மாற்றிக்கொள்வாராக இருந்தால் அவருடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வாராகவும் இருந்தால் எங்களுடைய மத்திய குழுவும் அதற்கு இணங்குமாக இருந்தால் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை அறவே இல்லை என்று சொல்ல முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட விவசாய பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வேலணை துறையூர் பகுதியில் வைத்து பெருமளவான விவசாய பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருந்தனர். பூச்சிக்கொல்லிகளின் பெறுமதியானது சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். தூய்மையான இலங்கை திட்டத்திற்கு அமைவாக விபத்துகளை குறைத்தல் மற்றும் நெரிசலை குறைக்கும் நோக்கில் இலங்கை போலீஸ் திணைக்களம் இரண்டு போக்குவரத்து முயற்சிகளை ஆரம்பித்துள்ளது. மாற்றப்பட்ட ஹார்ன் ஒலிகள், பல்வேறு வண்ணங்களில் ஒளிரும் விளக்குகள், சட்டவிரோதமான மாற்றங்கள், உரத்த ஹார்ன்கள், சத்தமில்லாத சைலன்சர்கள் மற்றும் விபத்து அபாயத்தை அதிகரிக்கும் கூடுதல் பாகங்கள் கொண்ட வாகனங்களை குறிவைத்து முதலாவது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. பொது போக்குவரத்து பேருந்து ஓட்டுநர்களால் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறிந்து அதற்கேற்ப சட்டத்தை அமல்படுத்துவதற்கு சிவில் உடையில் அதிகாரிகள் நியமிப்பது இரண்டாவது முயற்சிகள் அடங்கும் என்றும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சாரதிகள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை ஜனவரி நான்காம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை ஒரு முன்னோடி திட்டமாக நடத்தப்படும் என்றும் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முதல் செயற்பாட்டின் போது அதிகாரிகள் முதன்மையாக சாரதிகளுக்கு கற்பித்தல், எச்சரிக்கைகளை வழங்குதல் மற்றும் அவர்களின் வாகனங்களில் ஏதேனும் அங்கீகரிக்கப்படாத மாற்றங்களை அகற்ற அறிவுறுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவார்கள். வாகன மாற்றங்கள் தொடர்பான சட்டங்களை அமல்படுத்தவும் ரகசிய அதிகாரிகள் மூலம் பொது போக்குவரத்து பேருந்துகளை மேலும் கண்காணிக்கவும் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த முயற்சிகள் சோதனை கட்டத்திற்கு அப்பால் தொடரும் என எதிர்பார்ப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகன இறக்குமதியை நிறுத்துவதற்கும் தற்போதுள்ள கடன் கடிதங்களை ரத்து செய்வதற்கும் எடுக்கப்பட்ட தீர்மானம் காரணமாக வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பிக்கும் போது ஜப்பானிய தரப்பிலிருந்து தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது வாகன இறக்குமதியாளர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது வாகனங்களை வாங்குவதற்கு முற்பணம் செலுத்துவதும் வீண் செயல் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். பொருளாதார நெருக்கடியை அடுத்து இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்டு பல வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளை தளர்த்தாமல் நான்கு வகைகளின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக கடந்த வருடம் மே மாதம் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் இந்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அமைச்சரவையின் அங்கீகாரத்தை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கந்தானையில் அமைந்துள்ள திரிபோஷா நிறுவனத்தை அரசு நிறுவனமாக தொடர்ந்து இயக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோஷா நிறுவனத்தின் தற்போதைய நிலை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சர் தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உரிய அதிகாரிகள் முன்னிலையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசத்தின் போசாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் புத்தாக்கம் மற்றும் அபிவிருத்தியில் கவனம் செலுத்தி கந்தானையில் அமைந்துள்ள திரிபோசா நிறுவனத்தை அரசு நிறுவனமாக தொடர்ந்து இயக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோசா நிறுவனத்தை அபிவிருத்தி செய்து அதன் பலன்களை மக்களுக்கு வழங்குவதற்கு முன்னைய அரசாங்கங்கள் முறையான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினாலேயே அதன் பலன்களை மக்கள் பெற முடியாமல் போனதாக சுகாதார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையை மாற்றி மீண்டும் நாட்டு மக்களுக்கு போசாக்கு தேவைகளை வழங்கும் செயலூக்கமான நிறுவனமாக திரிபோசாவை மாற்ற தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். திரிபோசா நிறுவனத்தை கலைப்பதற்கு பதிலாக நாட்டு மக்களின் முன்னேற்றம் மற்றும் ஊட்டச்சத்துக்கு தேவையான லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றப்பட்டு முறையான அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் அரசுக்கு சொந்தமான மேம்பட்ட நிறுவனமாக தொடர்ந்து நடாத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கான எரிபொருள் மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. அதற்கமைய குறித்த மானியங்களை எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு முன் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். காலி ஹபராதுவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். சிறு தொழிலாக மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கு நெடுநாள் படகு உரிமையாளர்களுக்கும் குறித்த எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்கான எரிபொருள் மானியத்தை எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு முன்னதாக செலுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். அதே நேரம் மீன்பிடியில் ஈடுபடுபவர்களின் உபகரணங்களின் விலை அதிகமாக உள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். குறித்த விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் என்றும் கடற்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.